ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி சூப்பரான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ஒன்று ரெடி பண்ணியிருக்காங்க. சிம்பிளான முறையில் நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய ரேஷன் பச்சரிசி மாவில் தான் இதை நான் ரெடி பண்ணியிருக்கேன். இதுக்காக நீங்கள் அதிகமான செலவு பண்ணணும் அப்படின்ற அவசியமே இல்லைங்க. வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு ரொம்பவும் எளிமையான முறையில் இந்த தேங்காய் பால் தட்டை நான் ரெடி பண்ணியிருக்கேங்க. இதை செய்முறை பார்க்கலாம் வாங்க. இப்போ அரிசி மாவு வந்து 2 கப் அளவுக்கு எடுத்துருக்கேங்க. அதை வாணலில் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்பவும் ஹீட்டாக்கி தீயை வச்சிடாதீங்க, லைட்டாக வறுத்திங்கன்னா போதும். வறுத்த மாவை வேறு பாத்திரத்தில் நான் மாற்றிக்கிறேன். இப்போ அதே கடாயிலே 2 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துட்டு ஒரு வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி நல்லா ட்ரையாக வறுத்து எடுத்துக்கிறேங்க. உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இருந்தாலும் சேர்த்துக்குங்க, பெரிய வெங்காயமாக இருந்தாலும் பரவாயில்ல, எது நம்மக்கிட்ட இருக்கோ அதை சேர்த்து இந்த அளவுக்கு செவந்து வரணும், அந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா வதங்கின வெங்காயத்தை நம்ம வறுத்து வச்சிருந்த மாவில் சேர்த்துடலாம். இப்போ 2 ஸ்பூன் அளவுக்கு கருப்பு எள்ளு சேர்த்துக்குங்க. வெள்ளை எள்ளாக இருந்தாலும் பரவாயில்ல, நம்மக்கிட்ட எது இருக்கோ சேர்த்துக்குங்க. உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். இப்போ மாவு வந்து நல்லா கலந்து விடுங்க. ஏன்னா வெங்காயம் வந்து சூடாக இருக்கும், அதனால் மாவை நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ அரை மூடி தேங்காயை திருகி நல்லா பால் புழிஞ்சு எடுத்து வச்சுருக்காங்க. அந்த பால் அதில் ஊற்றி கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாம். பாலை வந்து ஃபஸ்ட்லேயே அதிகமாக ஊற்றிடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கலந்துக்கலாம். பாருங்கள், மறுபடியும் கொஞ்சம் பால் ஊற்றி மறுபடியும் மாவை நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இப்போ மாவை வந்து கையாலே நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. மாவு நம்ம திரட்டி எடுக்கும்போது இந்த அளவுக்கு கெட்டி பதமாக இருக்கணும். ரொம்ப அதிகமான அளவு பால் ஊற்றிடக்கூடாது. பாருங்கள், நல்லா சாஃப்டாக மாவு ரெடி ஆகிடுச்சு. இப்போ இந்த மாவு வந்து ஊறணும் அப்படின்ற அவசியம்லாம் இல்லைங்க. மாவை நம்ம பிசைஞ்சு ரெடி பண்ண உடனே சின்ன பால் மாதிரி உருட்டி அப்படியே கையில் வச்சு அமுக்கி எடுத்திங்கன்னா தட்டை மாதிரி வந்துடுங்க. தட்டை முறுக்குன்னு சொல்லுவாங்க, எல்லடின்னு சொல்லுவாங்க. பாருங்கள், இந்த சைஸ் போதும். இதை அப்படியே தட்டில் வச்சிடலாம். இப்போ இருக்கிற மாவை ஃபுல்லாகவே இதே மாதிரி நான் தட்டி எடுத்துக்கிறேன். இது ரொம்ப மெல்லிசாக தட்டணும் அப்படின்ற அவசியம் இல்லைங்க. கொஞ்சமான மாவு எடுங்க, உள்ளங்கையில் வச்சு அப்படியே ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அப்படியே தட்டையாக வரும். அதை எடுத்து வச்சிடலாம். இப்போ எல்லடைன்றது நம்ம வேறு ஒரு மெத்தடில் செய்வோம். இது தேங்காய் பால் ஊற்றிட்டு ஆனியனை வறுத்து அதில் போட்டிருக்கோம். அந்த தேங்காய் பாலோட ஸ்மெல்லும் வெங்காயம் நம்ம வதக்கி போட்டிருக்கோம் இல்லைங்களா, அதனுடைய ஸ்மெல்லும் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். ஒரு சிம்பிளான ரெசிபிங்க இது. ஈவினிங் ஸ்நாக்ஸாக சாப்பிட்லாம். நம்ம செய்து டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ்லேயும் நம்ம தொட்டு வைக்க கொடுத்து அனுப்பலாம். சாயந்தர நேரத்தில் நம்ம டீ குடிக்கும் போதும் ஒரு 4-5 எடுத்து வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். இப்போ ஆயில் வந்து நல்லா காஞ்சிடுச்சிங்க. நம்ம தட்டையை ஃபுல்லாக ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம். இப்போ அந்த ஆயிலில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு எடுத்துக்கலாம்.
இந்த தட்டையை வந்து நம்ம ரெடி பண்ணும்போது ஃபேன் காற்றுலேயே நம்ம உட்காந்துட்டு கூட தட்டலாங்க, எந்த பிரச்சனையும் இல்லை. மாவு நல்லாவே காஞ்சி வந்ததுன்னா நம்மளுக்கு இந்த மாதிரி தட்டில் ஒட்டாமல் ஆயிலில் சேர்த்துக்கலாம். இதில் நம்ம கொஞ்சம் வேலை எதுன்னு கேட்டிங்கன்னா அந்த உருட்டி நம்ம தட்டுறோம் இல்லைங்களா, அது மட்டும்தான் கொஞ்சம் வேலை. மற்றபடி ஒரு 10 நிமிஷத்தில் மாவு ரெடி பண்ணிடலாம். பொரித்து எடுக்கிறதும் நம்மளுக்கு ஒரு 10 நிமிஷத்தில் நம்ம எல்லாத்தையும் போட்டு பொரித்து எடுத்துடலாங்க. ஆயில் வந்து ரொம்ப ஹீட்டாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் மிதமான சூட்டில் வச்சு பொறுமையாக வேக வச்சு எடுங்க. நல்லா மொறு மொறுன்னு சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ் ரெடி ஆகிடுச்சு நம்மளுக்கு. இப்போ முருகலான தேங்காய் பால் தட்டை ரெடி ஆகிடுச்சுங்க. சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டு அவ்வளோ நல்லா இருக்குது. இது அதிக குவான்டிட்டியில் செஞ்சு கூட நம்ம டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. ஒரு 3 மாதத்துக்கு கூட நம்ம வச்சு இதை சாப்பிட்டுக்கலாம். இல்லை அவ்வளோ செய்யறதுக்கு முடியாது அப்படின்றவங்க ஒரு 10 நாளைக்கு ஒரு முறை கூட நம்ம இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கலாங்க. பசங்களுக்கு லஞ்ச் பாக்ஸுக்கு நீங்கள் கொடுத்து விடலாம். ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் நம்ம சாப்பிட்டுக்கலாங்க. இது வந்து வீட்டில் இருக்கக்கூடிய ரேஷன் பச்சரிசி மாவை மிஷினில் நான் அரைச்சிட்டு வந்து வச்சுருக்கேன். அதில் தான் இதை நான் ரெடி பண்ணேங்க. நீங்கள் இதுக்காக கடையில் போய்ட்டு தான் அரிசி வாங்கி செய்யணும் அப்படின்ற அவசியமும் இல்லை. நம்மளுக்கு ரேஷனில் கொடுக்குற அரிசியிலே நீங்கள் இந்த மாதிரி தட்டை செய்து வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். நல்லா மொறு மொறுன்னு தேங்காய் பால் டேஸ்ட்டோடையும் அந்த ஆனியனுடைய டேஸ்ட்டோடையும் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லா இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank.